நல்லோர் எனக்கும் நாளும் வாழ்ந்த எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்று பார்க்கக்கூடிய விஷயம், பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் இன்று அறிவித்த ஒரு அறிக்கை பற்றி தான். திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சற்று முன் ஒரு விழாவிலே பேசிய பேச்சு பற்றி. இரண்டாவதாக, நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் அண்மையிலே கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதையொட்டி வருகிற வரி அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடத்துகிறார். அதை பற்றியும் பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
பாமக தலைவர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில், தலைவராக நான் தான் நீடிப்பேன், இறுதி வரை நான் தான் பாமக தலைவராக இருப்பேன், அன்புமணி தலைவராக செயல் தலைவராக மட்டும்தான் நீடிக்க முடியும். கலைஞர் எப்படி இருந்தாரோ அதே போல் தாமும் கடைசி வரை தலைவராக தான் இருப்பேன் என்று கூறுகிறார். இது சரியா என்பது பார்த்தால் சரியல்ல. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் நிதானம் கிடைக்காது, நிதானம் மாறும். அது ஒரு கட்சி நடத்துவதற்கு உகந்ததல்ல. எனவே ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் தயவு செய்து அன்புமணியிடம் கட்சியை கொடுத்துவிட்டு செல்வதுதான் சிறப்பாக இருக்கும். நான் தான் நூற்றி பத்தொம்பது வரைக்கும் நான் தான் தலைவராக இருப்பேன். நூற்றி பத்தொம்பது எப்போ வர்றது, எப்போ அது வரைக்கும் ஒரு நிலை உருவாகிறது, நீங்களே சொல்லுங்கள். ஆகவே ராமதாஸ் என்று சொன்ன விஷயம் சோசியல் மீடியாவில் தகவலாக பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே ராமதாஸ் அவர்கள் உடனடியாக சமாதானம் செய்து கட்சியை அன்புமணியிடம் செல்வதுதான் உகந்தது. அதை விட்டுவிட்டு நான் கடைசி வரை ஐசியில் போய் படுத்திருந்தால் நான் அந்த தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் செல்வது. சில விஷயங்களை சொல்ல வேண்டும், சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டும். அதை ராமதாஸ் செய்து கண்டிப்பாக அன்புமணிக்கு உதவுவார் என்று நினைப்போம். அடுத்ததாக மு க ஸ்டாலின் அவர்கள் சற்று முன் ஒரு விழாவிலே முப்பத்தொன்று நாற்பத்தொன்று ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொன்று அனைத்திலும் நாங்கள் தான் செய்வோம் என்று கூறுகிறார். அதை பற்றி, ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே ஆளுங்கட்சியின் பெயர் மைனஸாக வந்து கொண்டிருக்கிறது. இது எந்த நிலையிலும் இப்படியே சென்றால் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து மாதம் எட்டு மாதத்திலே தேர்தல் வந்து அறிவிக்கப்பட உள்ளது. அந்த தேர்தல் வரும் சமயத்திலே கண்டிப்பாக திமுக வெற்றி பெறுமா என்ற சந்தேகம் மக்களிடம் ஒரு சில நாட்களாகவே பேசப்பட்டு வருகிறது. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்களோ பல வருடங்கள் நாங்களாம் தான் முதலமைச்சராக இருப்போம், நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம் என்று கூறுவது வியப்பாக இருக்கிறது. எனவே தற்போதைய நிலவரங்களை ஆராய்ந்து நீங்கள் மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுக கண்டிப்பாக இன்னும் இருபது வருடம் முப்பது வருடத்துக்கு ஆட்சியில் இருக்குமா என்று மக்களான நீங்கள் தான் கமெண்ட்ஸில் பதிவு பதிவு பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் ஆட்சி பிடிப்பார்கள் என்ப என்ற விஷயத்தை கமெண்ட்ஸில் எதிர்க்கட்சி தொண்டர்கள் அனைவரும் தெரிவிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி தலைவர் அவர்கள் அண்மையிலே கல்லிறக்கும் போராட்டத்தை பனைமரம் ஏறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அனைத்து மாநிலங்களும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஏனென்றால் கல்லுக்கு அண்டை மாநிலங்கள் பாண்டியிலோ பீகாரிலோ ஆந்திராலேயோ கேரளாலேயோ கர்நாடகாவிலேயோ எங்குமே தடையில்லை. ஏனென்றால் சாராயம் என்பது நமது அரசு சாராயத்தை ஒளி தொழிற்சாலைகளே நம்ம அரசியல்வாதி கட்சி தலைவர்கள் தான். அப்படி இருக்கும் நிலையில் தான் தமிழகத்திலே தடை போடப்படுகிறது. எந்த ஆட்சி வந்தாலும் கல்லை பற்றி மட்டும் பேச மாட்டேங்கிறார்கள். கல்லுக்கு தடை நீடிக்கும் என்றே சொல்கிறார்கள். ஆட்சி வரதே இதுதான். அண்மையில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட சம்பவம் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்தது? இப்படி இருக்கும்போது நிலைமையில் தமிழ்நாட்டில் எப்படி கல்லுக்கு தடை நீக்கப்படும் என்று நாம் எதிர்பார்ப்பது. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழக விவசாயிகள் ஒரு குறிப்பிட்ட சதவீத விவசாயிகள் கல் இறக்குமதி தடையை நீக்க வேண்டும் என்று தான் விரும்பி வாக்களித்துள்ளார்கள். மேலும் இந்த வாரத்தில் மாம்பழ வீழ்ச்சி படுபாதகமாக சென்று இதற்கு காரணம் ஆளுங்கட்சி சேர்ந்தவர் ஒருத்தர் கர்நாடகத்திலே இருந்து மாம்பழம் வாங்குவதற்கு ஒரு வாரம் விட்டு விவசாயிகிட்ட வாங்காம விட்டா எல்லாம் சரியாக வந்துடுவானுங்க அப்படின்னு ஒரு முக்கிய பிரமுகர் ஒருத்தர் மாங்காயை வாங்குவதை கர்நாடகா ஆந்திரா வரும் விவசாய போகும் மாங்காய் வியாபாரிகளிடம் தடுத்ததாக கூறப்படுகிறது. தடுத்ததாகத்தான் மாங்காய் எந்த அளவுக்கு விலை வீழ்ச்சியாக உள்ளது. ஆகவே அங்கேயும் விவசாயிகள் மாம்பழ விவசாயிகளும் கடும் கோபத்தில் உள்ளனர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட பிரச்சனை, இந்த பக்கம் பொள்ளாச்சி கோவை மாவட்டத்தில் கல் இறக்கு பிரச்சனை, தென்னங்கல் பிரச்சனை. இப்படி இருக்கும்போது அனைத்து விவசாயிகளும் ஆளுங்கட்சி மேல் படு கோபத்தில் உள்ளனர். இது திமுக கண்டிப்பாக தெரியும் என்று நினைக்கிறேன். தெரிந்துதான் இப்படி பேசுகிறார்களா என்று வியப்பாக இருக்கிறது. இந்த நிலையிலே நாம் தமிழர் கட்சி தலைவர் ஆடு மாடு மாநாடு ஒன்றை நடத்த உள்ளார். இது அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடக்க உள்ளது, மதுரையில் நடக்க உள்ளது. இந்த மாநாடும் கல்லிறக்கும் போராட்டத்தை போல் பரபரப்பாக விவசாயிகள் மத்தியிலே தமிழகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆகவே கண்டிப்பாக சீமான் அவர்கள் அந்த ஆடு மாடு மாநாடு கண்டிப்பாக வெற்றி பெறும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இணைந்திருப்போம் எதிர்க்கட்சி என்று கூறி உங்களோடு விடைபெறுகிறேன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.